அடுத்த நாள் காலையில் வந்து காயின் வந்து எப்படி வந்து ஜிகனோட முகத்தில் வந்து முழிக்கிறது அப்படின்னு வந்து யோசிக்கிறான். ஒருவேளை போதையில் என்னை வந்து மார்க்குன்னு அவன் நினச்சிட்டான் போல், அதனால தான் அவனோட லவ்வரை நினச்சி என்னைய வந்து கிஸ் பண்ணியிருக்கணும். ஜீகன் வந்து வேலைக்கு வந்து கிளம்பிட்டான். காயின் வந்து அவன்கிட்ட வந்து கேட்குறா, நேற்று ஏதாவது நடந்தது உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு. நேற்று நான் நைட்டு வந்து ட்ரிங்க் பண்ணேன், வீட்டில் வந்து படுத்துட்டேன், எதுவும் நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணேனா அப்படின்னு வந்து ஜீகன் வந்து கேட்குறான். இல்லை ஒன்றும் இல்லை, நீ வந்து ஆஃபீஸ்க்கு வந்து கிளம்பு அப்படின்னு வந்து காயின் வந்து சொல்கிறான். நான் ஜீகனுக்கு வந்து எல்லாமே வந்து ஞாபகம் இருக்கும், அவனுக்கு வந்து ஞாபகம் இல்லாத மாதிரி வந்து ப்ரெட்டன் பண்ணுறான். ஜீகனுக்கு வந்து காயின் மேலே வந்து ஒரு லவ் இன்ட்ரெஸ்ட் வந்து வந்துருச்சு. ஃபஸ்ட்டு வந்து அவள் பண்ணுறது எல்லாமே வந்து அவனுக்கு வந்து ஃப்ரஸ்ட்ரேட்டடாகவும் அவனுக்கு வந்து அனாயிங்காகவும் தான் இருந்தது. ஆனால் அவள் கூட பழகுனதுக்கப்புறம் அவளுக்கு வந்து சோசியலைஸ் ஆகுறதுல வந்து பிரச்சனை இருக்குது. அவளோட இன்னசென்ட் கேரக்டரை வந்து அவன் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவான். அவன் மேலே வந்து அவள் வந்து ரொம்ப டிபெண்ட்டாக இருக்கிறது கூட அவன் மேலே வந்து அவனுக்கு வந்து கேரிங்கை வந்து அதிகமாக்கியிருக்கும். ஆனால் நான் அவளோட வீட்டுக்கு வந்து ஒரு காரணத்தோடு தான் வந்திருக்கேன், நானும் வந்து அவளை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிறது அவளுக்கு தெரிஞ்சால் அவள் வந்து எவ்வளோ ஹர்ட் ஆவா, கண்டிப்பாக வந்து அவள் வந்து என்னை வந்து வெறுக்க ஆரம்பிச்சிடுவா அப்படிங்கிற மாதிரி வந்து ஜீகன் வந்து நினைக்கிறான். காயின் வந்து வீட்டுக்கு தேவையான காய்கறி பொருட்கள்லாம் வந்து வாங்குறதுக்காக வந்து போயிருப்பா. அப்போ ஒரு ஷாப்பில் வந்து ஒரு பொம்மையை வந்து பார்க்குறா. அவளுக்கு அது ரொம்ப பிடிச்சி போயிடுது. அதை வந்து வாங்கிட்டு வந்திருக்கா. அந்த பொம்மைக்கு வந்து லிட்டில் ஜீகன் அப்படின்னு வந்து பேர் வைக்கிறா. அந்த பொம்மை வந்து பார்க்க வந்து ஹீரோ மாதிரி வந்து இருக்குது அப்படின்னு வந்து அவன் வந்து நினைக்கிறா. அதனால தான் அந்த பொம்மையை வந்து வாங்கிட்டு வந்திருப்பா. அவனோட பிஸ்னஸ் ப்ராப்ளம்க்கு அவளால் வந்து சொல்யூஷன் வந்து கொடுக்க முடியுமா அப்படின்னு வந்து அவளுக்கு வந்து தெரியல. அட்லீஸ்ட் அவனோட ப்ராப்ளத்தை வந்து எதிர்த்து வந்து அவன் வந்து போராடுறதுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்கான ஃபுட்டை வந்து ரெடி பண்ணணும்னு நினைக்கிறா. ஹீரோ வந்து ஹீரோயின் கிட்ட வந்து உண்மையை வந்து எல்லாமே வந்து சொல்லிவிட்டு அந்த சங்கோஜை பிளான் வந்து எப்படி ஒர்க் அவுட் ஆகுது இல்லையா, அதனால் வந்து அவன் வந்து அந்த வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு வந்து நினைக்கிறான். அவனுக்காக வந்து நிறைய டிஷ் வந்து காயின் வந்து சமைச்சு வச்சுருக்கா. மீன் குழம்புல வந்து மீன்லாம் வந்து கரைஞ்சி போயிருக்கும். அவள் வந்து ஓவர் குக் வந்து பண்ணிட்டா. கரண்டியால் வந்து ஓவராக வந்து கிண்டுனனால அந்த பீஸ்லாம் வந்து தனித்தனியாக வந்து போயிடுது. இருந்தாலும் வந்து அவள் வந்து தனக்காக வந்து சமைச்சா அப்படிங்கிறதுக்காக வந்து ஜீகன் வந்து சாப்பிட்றான். நான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற வீட்டுக்கு பக்கத்து தெருவில் தான் உன்னோட வீடு இருக்குது, அதனால தான் வந்து நான் இந்த வீட்டுக்கே வந்து குடி வந்தேன். அந்த பில்டிங் கட்டுறதுல வந்து ப்ராப்ளம் வந்துடுச்சு, நான் வந்து இந்த வீட்டை விட்டு காலி பண்ணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஜீகன் வந்து சொல்கிறான். அதை கேட்ட உடனே காயினோட முகம் வந்து மாறிடுது. அவளுக்கு சாப்பிட்ற எண்ணம் கூட வந்து போயிடுச்சு. ஸ்பூனை வந்து கீழே போட்டுடுறா. உனக்கு வந்து பணம் வந்து ப்ராப்ளமாக இருந்துச்சுன்னா நீ வந்து மந்த்லி வந்து ரெண்ட் கூட வந்து கொடுக்க வேணாம், அது அப்புறமா வந்து பார்த்துக்கலாம். நீ உடனே வந்து காலி பண்ணிட்ட அப்படின்னா ஒரு மாதிரி வந்து காயின் வந்து திக்கி திக்கி பேசுகிறா. நான் இப்போதைக்கு வந்து காலி பண்ண போகிறதில்ல, பட் அதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் வந்து நான் உன்கிட்ட வந்து சொன்னேன், நீ சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி வந்து ஜீகன் வந்து சொல்கிறான். உண்மையை வந்து சொல்லிடலாம் அப்படின்னு நினச்ச ஜீகன் வந்து உண்மையை சொல்ல முடியாமல் வந்து தவிக்கிறான். காயின் வந்து அந்த லிட்டில் ஜீகன் பொம்மை கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கா. உன்னோட ப்ராப்ளம் எல்லாமே வந்து சால்வ் ஆகிடணும், இப்போதைக்கு என்னை விட்டு வந்து போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கா.
ஜீகன் வந்து காயின் கிட்ட வந்து கற்பனை பண்ணி பார்க்க வந்து சொல்கிறான். ரெண்டு பேர் வந்து ரொம்ப டீப்பாக வந்து லவ் பண்ணுறாங்க. இந்த பையன் வந்து ஏன் அந்த பொண்ணை வந்து லவ் பண்ணுறான் அப்படின்னா அந்த பொண்ணு வந்து அவனோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் மாதிரியே வந்து இருக்கா. ஆனால் அவளோட கேரக்டர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதனால் தன்னோட லவ்வரை வந்து தன்னோட எக்ஸ் லவர் மாதிரியே வந்து நடந்துக்க சொல்லி வந்து வற்புறுத்துறான். சம்டைம்ஸ் அவளோட பேருக்கு பதிலாக தன்னோட எக்ஸ் லவர் பேரை சொல்லி தான் வந்து அவளை வந்து கூப்பிட்றான். இப்போ நீ வந்து அந்த பொண்ணாக இருந்த அப்படின்னா அந்த சூழ்நிலையில் வந்து நீ என்ன பண்ணுவ அப்படின்னு வந்து கேட்குறான். காதல்னா நமக்கு பிடிச்சவங்களுக்காக நம்ம வந்து விட்டு கொடுக்கறது தானே. நான் அவனோட எக்ஸ் லவர் மாதிரி நான் ப்ரிட்டன் பண்ணுவேன் அவனோட சந்தோஷத்துக்காக அப்படின்னு வந்து காயின் வந்து சொல்கிறா. நீ ஒரு பயங்கரமான முட்டாள், நான் வந்து உன்னை ட்ரெயின் பண்ணது எல்லாமே வந்து வேஸ்ட் ஆயிடுச்சு. ஒரு அட்ராக்டிவ் உமனுக்கு மொதல் வந்து டிக்னிட்டி இருக்கணும், தன்னையே வந்து அவள் வந்து செல்ஃப் லவ் பண்ணணும். உன்னை நீ இழக்கிறது வந்து காதல் கிடையாது, உன்னை மேம்படுத்துறது தான் வந்து காதல். ஒருத்தவங்கள நீ ரொம்ப ஈஸியாக நம்பிடுற, ஈஸியாக வந்து காதலில் வந்து விழுந்துடுற, அதனால தான் நீ ஈஸியாக வந்து ஹர்ட் ஆயிடுற, இந்த ட்ரைனிங்கில் நீ தோத்துட்ட அப்படின்னு வந்து ஹீரோ வந்து சொல்கிறான். காயின் வந்து சொல்கிறா, நான் வந்து என்னையே வந்து நேசிக்க வந்து ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறா. மார்க்கோ வந்து ஜீகனை வந்து நான் வந்து ஃபிஷிங்க்கு வந்து போக போகிறேன், என் கூட வா அப்படின்னு வந்து கூப்பிட்ருப்பான். ஜீகனுக்கு வந்து அது வந்து அதிர்ச்சியாக வந்து இருக்கும். இந்த வாய்ப்பை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம், நமக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கிற டேலண்ட்டை வந்து அவன்கிட்ட வந்து வெளிப்படுத்தலாம் அப்படின்னு வந்து நினச்சிருப்பான். இந்த இடத்துல தான் வந்து ஒரு ட்விஸ்ட் வந்து இருக்குது. ஆக்சுவலி மார்க்கோ வந்து கே. அவனுக்கு வந்து ஜீகன் மேலே வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அவனுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கிற டேலண்ட்டும் வந்து அவனுக்கு வந்து பிடிச்சிருக்கும். டேவிட்டுக்கு வந்து அமெரிக்காவில் வந்து ஒரு ஃப்ரெண்ட் வந்து இருந்திருப்பான். அவன் வந்து கொரியாவுக்கு வந்து வந்திருக்கான். அவன்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கும்போது அவன் வந்து மார்க்கோவை வந்து தனக்கு தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறான். மார்க்கோவோட கிளாஸ்மேட் வந்து அவன் மார்க்கோ வந்து நல்லா படிப்பான், ஆனால் அவன்கிட்ட வந்து ஒரு குறை இருக்குது, அவன் வந்து ஒரு கே அப்படிங்கிறத வந்து டேவிட் கிட்ட வந்து சொல்கிறான்.
மார்க்கோக்கு வந்து ஜீகனோட ப்ரிஃபரன்ஸ் வந்து என்ன அப்படின்னு வந்து தெரியாது. தனக்கு வந்து அவன் மேலே வந்து ஒரு விருப்பு வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து வெளிப்படுத்துகிறான். ஜீகனுக்கு வந்து அது வந்து அதிர்ச்சியாக இருக்குது. அவனுக்கு வந்து எப்படி அந்த ப்ரொபோசலை வந்து ரிஜெக்ட் பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு செகண்ட் வந்து அவனோட ஈவில் மைண்டும் அவனோட ஏஞ்சல் மைண்டும் வந்து சண்டை போட்டுட்ருக்கு. ஒருவேளை கே அப்படின்னு வந்து சொல்லி அவன் கூட பழகி அது மூலமாக அந்த கம்பெனிக்குள்ளே வந்து போயிடலாமா, இல்லை எப்படி வந்து இதை வந்து பொலைட்டாக வந்து டினை பண்ணுறது அப்படின்னு வந்து யோசிக்கிறான். இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத வந்து டேவிட் வந்து கேட்டுருவான்.
எனக்கு சின்ன வயசுலேருந்து உனக்கு தெரியும், நீ வந்து கே இல்லை, ஒன்று உன்னோட சுயலாபத்துக்காக வந்து நீ மார்க்கோவை வந்து யூஸ் பண்ணிக்கிற, இல்லைன்னா நீ ஒரு கேவா அப்படின்னு வந்து டேவிட் வந்து கேட்குறான். என்னால் நம்பவே முடியல, அப்படி நீ கேவாக இருந்தால் உனக்கு ஒரு டர்ட்டியான பாஸ்ட் வந்து இருக்குல்ல, நானே நீ கே அப்படின்னு வந்து எல்லா இடத்துலையும் வந்து பரப்பி விடுவேன், உன் கெரியரே நான் காலி பண்ணிடுவேன் அப்படின்னு வந்து டேவிட் வந்து சொல்கிறான். மார்க்கோ வந்து அவன்கிட்ட வந்து சொன்னது, டேவிட் வந்து இப்போ பேசிகிட்டு இருக்கிறது, அவன் சொன்ன ஒரு சின்ன பொய் வந்து எப்படி வந்து அவனோட லைஃப்பை வந்து பாதிக்குது, அவனோட பர்சனல் லைஃப்பும் சரி அவனோட கரியரும் சரி பாதிக்க போகுது. இதெல்லாம் வந்து காயின் வந்து கேட்டுட்ருக்கா.
எந்த பதிலும் சொல்லாமல் ஜீகன் வந்து அங்கேருந்து போயிடுவான். காயினுக்கு வந்து டேவிட் மேலே வந்து பயங்கரமாக கோபம் இருக்கும். ஏன்னா வந்து அவன் வந்து ஜீகனை வந்து டர்ட்டியானவன் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பான். அவனை வந்து த்ரெட்டன் வந்து பண்ணியிருப்பான். அவனுக்கு எந்த குறையும் இல்லை, அது ஜஸ்ட் அவனோட ப்ரிஃபரன்ஸ் அவ்வளோதான். அதுக்காக நீ வந்து அவனை வந்து இன்சல்ட் பண்ணுவியா, உன்னை விட அவன் வந்து எவ்வளவோ பெட்டரான பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு டேவிட்டை வந்து அவள் வந்து அடிச்சிடுவா. டேவிடுக்கு வந்து அது ரொம்ப ஷாக்காக இருக்கும். இது உண்மையிலே வந்து காயினா அப்படின்னு வந்து அவன் வந்து பார்க்குறான். அவன் வந்து அவளை வந்து பிரேக்கப் பண்ணப்போ கூட வந்து அவள் வந்து இந்த அளவுக்கு வந்து கோவப்படல. ஜீகனுக்காக வந்து அவள் வந்து இவ்வளோ வந்து சப்போர்ட்டிவாக வந்து இருக்கிறத வந்து டேவிட் வந்து பார்க்குறான். அன்னைக்கு ஃபுல்லாக வந்து ஜீகன் வந்து அவனோட வீட்டுக்கு வந்து போயிருக்க மாட்டான். காயினோட காலையும் வந்து அட்டன் பண்ணியிருக்க மாட்டான். அடுத்த நாள் அவனோட அப்பாவோட நினைவு நாள். அவனோட அப்பா இறந்து இவ்வளோ வருஷம் ஆயும் கூட அவனோட அப்பாவை வந்து பெருமைப்படுத்துகிற மாதிரி வந்து அவன் எந்த காரியமும் பண்ணலை அப்படின்னு வந்து நினைக்கிறான். ரொம்ப கனத்த இதயத்தோடு வந்து அவன் வந்து இருக்கான். ஸ்டெல்லா வந்து காயின் கிட்ட வந்து சொல்கிறா, ஆன்லைனில் நான் போட்டிருந்த உன்னோட ஃபர்னிச்சர் எல்லாமே வந்து விற்றுடுச்சு, அந்த ஃபர்னிச்சர் எல்லாத்தையும் வாங்கினது வந்து டேவிட் தான் அப்படின்னு வந்து சொல்கிறா. காயினுக்கு வந்து டேவிட் மேலே வந்து பயங்கரமாக வந்து கோவம் வருது. அவன் வந்து அவளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணலை, அவளோட ஃபர்னிச்சரை வாங்கினது மூலமாக அவளோட அந்த ப்ரொஃபஷனை வந்து அவன் வந்து இன்சல்ட் பண்ணியிருக்கான். காயினை வந்து டேவிட் வந்து மீட் பண்ணுறான். நம்ம வந்து திரும்ப நம்ம ரிலேஷன்ஷிப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், நான் மீனாவை வந்து டைவர்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறான். சீக்கிரமாக வந்து முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற அந்த எண்ணமே வந்து ஜீகனை வந்து நிறைய தப்பு பண்ண வச்சிருச்சு இல்லையா. அவன் பண்ண எல்லா தப்பையும் வந்து அவன் வந்து சரி பண்ணணும் அப்படின்னு வந்து நினைக்கிறான். மொதல் வந்து மார்க்கோவை வந்து மீட் பண்ணுறான். உங்கள் கம்பெனியில் வந்து நான் ஜாயின் பண்ணணும்னு நினச்சேன், நீங்கள் எனக்கு வந்து பெரிய இன்ஸ்பிரேஷன். ஆனால் நீங்கள் வந்து என்னை பார்க்குற அந்த கண்ணோட்டத்தில் நான் வந்து உங்களை வந்து பார்க்கல. நம்ம வந்து ப்ரொஃபஷ்னலாக நம்மளோட ரிலேஷன்ஷிப்பை வந்து மெயின்டைன் பண்ணால் போதும். நம்ம ரெண்டு பேரும் ஒரே கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸில் இருக்கோம், அதை தாண்டி நான் எதையும் வந்து யோசிக்க விரும்பலை அப்படின்னு வந்து ஜீகன் வந்து சொல்கிறான். மார்க்கோ வந்து ஒரு ஜென்டில்மேன். அந்த ரிஜெக்ஷனையுமே அவன் வந்து ரொம்ப ஜென்டிலாக வந்து ஏற்றுக்கிட்டான். மார்க்கோ வந்து ஜீகனுக்கு வந்து thanks சொல்கிறான். உன் மனசில் இருக்கிறத நீ ஹானஸ்ட்டாக உடனே வந்து சொன்ன, அதுக்காக வந்து நான் உனக்கு வந்து thank பண்ணுறேன். இதனால் நம்மளோட பிஸ்னஸ் ரிலேஷன்ஷிப் வந்து பாதிக்காது அப்படிங்கிற உத்தரவாதத்தையும் வந்து அவன் வந்து கொடுக்குறான். காயின் வந்து தலைகீழாக வந்து எக்ஸசைஸ் வந்து பண்ணிகிட்ருக்கா. இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் கூட டேவிட் வந்து ரிலேஷன்ஷிப் வந்து திரும்ப வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொன்னது வந்து அவளுக்கு அவ்வளோ கோவம் வரும். அவள் மைண்ட் வந்து எதையும் யோசிக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் தலைகீழாக வந்து நின்றுட்டுருப்பா. அப்போ தான் ரத்த ஓட்டம் அதிகமாக வந்து மூளைக்கு வரும், எதையும் வந்து யோசிக்க முடியாதுன்னு. அதுக்கப்புறம் வந்து அவள் வந்து ரன் பண்ணவும் வந்து செய்கிறா, எதையும் நான் யோசிக்கக்கூடாது அப்படின்னு.
ஜீகன்
வந்து அவளை வந்து ஸ்டாப் பண்ணுறான். எவ்வளோ நேரம் இதே மாதிரி வந்து ஓடிட்டுருக்க போகிற, என்ன நடந்தது அப்படின்னு வந்து என்கிட்ட வந்து சொல்லு அப்படின்னு வந்து சொல்கிறான்.
டேவிட்
டேவிட் வந்து தன்னை காதலிக்கிறதாகவும் மீனாவை வந்து டைவர்ஸ் பண்ண போகிறதாகவும் திரும்ப வந்து ரிலேஷன்ஷிப்பை வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு வந்து என்கிட்ட கேட்டான் அப்படின்னு வந்து சொல்கிறா. அவன் வந்து என்னை எவ்வளோ சீப்பாகவும் எவ்வளோ ஈஸியாகவும் வந்து நினச்சிட்டான், அவனை வந்து நான் பழி வாங்கணும்.
அவனை வந்து காதலிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லி அவன் வந்து எப்படி என்னை ஏமாத்தினானோ அது மாதிரி ஏமாற்றி அவனை வந்து நான் வந்து பிரேக்கப் பண்ணணும். அதுக்கு வந்து ஜீகன் வந்து சொல்கிறான், இதை வந்து உன்னால் பண்ண முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறான். ஏன் என்னால் பண்ண முடியாதுன்னு சொல்கிற அப்படின்னு வந்து காயின் வந்து கேட்குறா.
இந்த ஃபியூ மந்த்ஸில் நம்ம எப்படி இவ்வளோ டீப்பாக வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம், எனக்கு வந்து உங்ககிட்ட அப்படி என்ன விஷயம் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு வந்து நீ நினைக்கிற அப்படின்னு வந்து காயின் கிட்ட வந்து ஜீகன் வந்து கேட்குறான். உன் கேரக்டர் என்னோடய அம்மா மாதிரி இருக்குது, நீ வந்து சிமிலியராக என்னோடய அம்மா மாதிரியே தான் நீ நடந்துக்கிற. என்னோடய அம்மாவும் வந்து உன்ன மாதிரி தான், அவங்களும் வந்து ஒருத்தவங்கள வந்து பழி வாங்கணும்னு நினச்சாங்க. அப்படி பழி வாங்கின சூழ்நிலை வந்தாலும் என்னோடய அம்மா வந்து அந்த பர்சனை வந்து பழி வாங்க மாட்டாங்க, அவங்கள வந்து மன்னிச்சு விட்டுருவாங்க. நீயும் வந்து அப்படி தான் அப்படின்னு வந்து ஜீகன் வந்து சொல்கிறான். ஓகே, நான் தான் வந்து வீக்காக இருக்கேன் அப்படின்னு வந்து உனக்கு தெரியுதுல, ஸோ வந்து அந்த ரிவெஞ்சுக்கு வந்து நீ வந்து ஹெல்ப் பண்ணு. நீ வந்து எப்போ வந்து கேம் ஓவர் அப்படின்னு வந்து சொல்கிறியோ அப்போ வந்து நான் வந்து அவனை வந்து பிரேக்கப் பண்ணிடுறேன்.
ப்ளீஸ் எனக்காக வந்து இதுக்கு வந்து ஒத்துக்கோ அப்படின்னு வந்து காயின் வந்து சொல்கிறா. நான் வந்து உனக்கு வந்து ப்ராமிஸ் பண்ணுறேன், எப்போ நீ கேம் ஓவர் அப்படின்னு வந்து சொல்கிறியோ அப்போ வந்து நான் அவனை வந்து பிரேக்கப் பண்ணிடுவேன். அது வரைக்கும் அவனை காதலிக்கிற மாதிரி நான் அவனை நடிக்க போகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறா. காயின் வந்து தன்னோட ஃபர்னிச்சருக்கு வந்து தேவையான அந்த மரக்கட்டைகள் எல்லாம் வந்து வாங்குறதுக்காக அந்த ஷாப்புக்கு வந்து போயிருக்கா. அப்போ வந்து ஜீகன் வந்து அவளுக்கு வந்து கால் பண்ணியிருப்பான். அவன்கிட்ட வந்து பேசிக்கிட்டே அவள் வந்து மரக்கட்டைகளை வந்து பார்த்துட்ருப்பா. அப்போ வந்து அடுக்கி வச்ச உட்டன் பீஸ்லாம் வந்து அவள் மேலே வந்து தவறி வந்து விழுந்துடும். கூட இருக்கிறவங்க வந்து அவளை வந்து காப்பாற்றிடுவாங்க. பெருசாக வந்து அவளுக்கு வந்து அடிபடாது. ஆனால் வந்து தலையில் வந்து ஒரு கட்டை வந்து அடிச்சிருக்கும். காயின் வந்து ஜீகன் கிட்ட வந்து ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது தான் அப்படி வந்து நடந்திருக்கும். அவளுக்கு ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்து காரில் வந்து வந்துட்டுருக்கான். அந்த ஷாப்புக்குள்ளே வந்து ஹீரோ வந்து பார்க்குறான். பார்த்தா வந்து காயினை வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்துருக்கோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்து வரான். ஆனால் டேவிட் வந்து அவனுக்கு முன்னாடி வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து இருக்கான். காயினுக்கு வந்து ட்ரிப்ஸ் வந்து ஏறிட்டுருக்கு. அவன் வந்து அவளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கான். அவளுக்கு வந்து டேப்லெட்ஸ் போடுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறான். அவளுக்கு வந்து தண்ணி வந்து எடுத்து கொடுக்குறான். இதெல்லாம் வந்து ஜீகன் வந்து பார்த்துட்ருக்கான். காயினை வந்து பார்க்குறதுக்காக தான் அவன் வந்து வந்திருப்பான். பட் எதுவுமே சொல்லாமல் அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு அவன் வந்து போகிறான்.
காயின்.
கூட வந்து டேவிட் இருக்கிறது வந்து அவனுக்கு வந்து பிடிக்கல. அந்த இடத்துல வந்து தான் இருக்கணும் அப்படின்னு வந்து அவன் வந்து நினைக்கிறான். மீதி கதையை அடுத்த எபிசோடில் வந்து பார்க்கலாம். Thank you.